Hello friends, welcome to Book Bugs Channel. நான் முகமது ஃபாரிஸ். இந்த எபிசோடில் Abusheik Muhammed அவர்கள் எழுதின Neegro Dhevadhai புத்தகம் பற்றின என்னோட வாசிப்பு அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். வெளியீடு போர் செய்யும் பேனாக்கள். இந்த புத்தகத்தோட முதல் கதையான Neegro Dhevadhai ஒரு எகிப்து மாணவிக்கும் ஒரு சோமாலிய சிறுமிக்கும் ஏற்படுற நட்பின் வழியே இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண் கல்வி எவ்வளவு தூரம் அறிவுறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற முக்கியத்துவத்தை அழகா எடுத்து சொல்லுது. அநீதியான ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு தந்தையோட போராட்டம், அதற்கு பிறகான அவருடைய சிறைவாசம், இந்த ரெண்டு காரணங்களாலையும் ஒரு குடும்பத்தோட பொருளாதாரமும் குழந்தைகளோட கல்வியும் எந்த அளவு பாதிக்கப்படுதுங்கிறத அந்த நீக்ரோ சிறுமியின் கதாபாத்திரம் வழியா அவ்வளோ அழகா அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சோமாலிய நாட்டோட வறுமை அந்த மக்களை எப்படியெல்லாம் மாற்றி இருக்கு அப்படிங்கிற நிகழ்கால உண்மையையும் அவ்வளோ ஆழமா சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய கதையான இரத்த நதி அப்படிங்கிற சிறுகதையில பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலிய யூதர்களுக்குமான போராட்டத்தை வந்து விவரிக்குது. தன் தாய் நிலத்துல அடைக்கலம் தேடி வந்தவங்க பின்னாட்கள்ல அடைக்கலம் கொடுத்த பாலஸ்தீன மக்களையே அகதிகள்னு சொல்லி அழிச்சு ஆக்கிரமிச்சா அந்த மக்கள் என்ன செய்வாங்க, அவங்களோட போராட்டத்தை, அநீதிக்கு எதிரான அந்த இரத்த யுத்தத்தை தான் இந்த இரண்டாவது சிறுகதையான இரத்த நதி அழகா விவரிக்குது. வாள் எடுத்து நம்மளை வெட்ட வர்ற ஒருத்தங்கிட்ட வெள்ளக்கொடி காட்டி அஹிம்சை பேசுறது முட்டாள்தனமே தவிர வேற இல்லை. நம்ம மண்ணையும் நம்ம உரிமையையும் காப்பாற்றணும்னா சண்டை செஞ்சாதான் அது முடியும்னா சண்டை செய்யறதுல தப்பே இல்லை. அடுத்து ஒரு துப்புரவு தொழிலாளியோட வாழ்க்கையும் அவருடைய வழிகளையும் அவரை இந்த சமூகம் எப்படி நடத்துது அப்படிங்கிற நிதர்சன உண்மையையும் சொல்லுது அடுத்து வரக்கூடிய சிறுகதை. இந்த இடத்துல ஒரு சின்ன புள்ளி விவரத்தை பதிவு செய்ய நினைக்கிறேன். அதாவது கடந்த மூணு வருஷத்துல முன்னூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் வந்து கழிவு நீர் தொட்டி விஷவாயு தாக்கி உயிரிழந்திருக்காங்க. இந்தியாவிலேயே முதல் முறையா கேரள மாநிலம் இத்தகைய மலக்குழி மரணங்களை தடுக்கும் பொருட்டு Bandicoot robotics scavengers cleaning machine அப்படிங்கிற ஒரு ஸ்கேவெஞ்சர்ஸ் கிளீனிங் மிஷினை கடந்த பிப்ரவரி மாசம் அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் கடந்த ஜூன் மாசம் சென்னை சேப்பாக் தொகுதி எம்எல்ஏவான திரு Udhayanidhi Stalin அவர்கள் அவரோட தொகுதியில ரோபோட்டிக் ஸ்கேவெஞ்சர் கிளீனிங் மிஷின் மூலமா கழிவுநீர் தொட்டி சுத்திகரிப்பு செய்யும் திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் சென்னையை சேர்ந்த அஞ்சு இளைஞர்களால் தொடங்கப்பட்ட சிலோனாஸ் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களுக்கு ஹோமோசெப் மற்றும் எண்டோபோட்னு பேர் வச்சிருக்காங்க. இதை தவிர நம்ம நார்த் மெட்ராஸை சேர்ந்த கெனித் ராஜ் அவர்கள், இவர் ஒரு ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஐ இன்ஜினியர். இவரோட டிரான்சன் டேட்டா மைன்ஸ் கம்பெனி மூலமா சீவேஜ் கேஸ் அலர்ட் ரோபோட்டிக் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட சிறப்பம்சம் என்னன்னா இந்த ரோபோட்டிக் மெஷினை சாமானிய மக்களும் ஆப்ரேட் பண்ற மாதிரி ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரோபோட்டிக் மெஷினோட விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி மிஸ்ஸிங் அண்ட் கிட்னாப்டு பர்சன்ஸை ட்ராக் பண்ற ஒரு ஜிபிஎஸ் சிஸ்டத்தையும் டிசைன் பண்ணி இருக்காங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இதுக்கு ஒரு பேசிக் போன் நம்ம கிட்ட இருந்தா போதும், இன்டர்நெட் கனெக்ஷன் கூட தேவையில்லைன்னு சொல்றாங்க. இதுவும் சாதாரண சாமானிய மக்கள் உபயோகப்படுத்துற மாதிரி டிசைன் பண்ணி இருக்காங்களாம். அடுத்து கிளாரான்ற ஒரு ஹியூமனாய்டு டீச்சிங் ரோபோட்டையும் உருவாக்கி இருக்காங்க. இந்த மாதிரி சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் அது சார்ந்த நிறுவனங்களையும் தமிழக அரசு கண்டறிஞ்சு அந்த நிறுவனங்களோட வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி அவர்களோட அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் திட்டங்களையும் தமிழகம் முழுவதும் செயல்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாம துப்புரவு தொழிலாளர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு உடை மற்றும் உபகரணங்கள் கிடைக்க பெற தமிழக அரசு முறையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும்னு நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கலாம். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த கதையில வர்ற துப்புரவு தொழிலாளியான அந்த இளைஞனை அந்த ஊர் மக்களே ரொம்பவும் கீழ்த்தரமா நடத்துறாங்க. இதனால ரொம்பவே மனசுடைஞ்சு போறான். அப்போதான் அவனுக்கு அந்த இறைவன், மதம், மார்க்கம் பத்தியான தேடல் வந்து அதிகமாகுது. அப்போதான் அவனுடைய ஃப்ரெண்டு மூலமா இஸ்லாம் மார்க்கம் பத்தி அவனுக்கு தெரிய வருது. ஆரம்பத்துல அவனுக்கு இஸ்லாம் பற்றிய நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் குழப்பங்களும் நிறைய இருந்திருக்கு. இதையெல்லாம் குரான் மற்றும் இஸ்லாமிய நூல்கள் வழியா தன்னுடைய நண்பர்கள் கிட்ட கேட்டும் கேள்விகள் கேட்டும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கான். இதுக்கு பின்னாடி தன்னோட வாழ்வியலா இஸ்லாமை வந்து மாத்திக்கிறான். இஸ்லாமியன் ஆன பிறகு அவனோட வாழ்வியல்ல ஏற்பட்ட மாற்றங்கள், மாற்று வேலை தேடி சென்னை வந்தப்போ அங்க அவன் பார்த்த நவீன தீண்டாமை, இதெல்லாம் சேர்ந்து அவனை ஒரு காரியத்தை செய்ய தூண்டுது. சமூக மாற்றத்திற்காக அவன் எடுத்த முடிவு என்னன்னு புத்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. கல்வியின் முக்கியத்துவம், அதிலும் குறிப்பா பெண் கல்வியோட முக்கியத்துவம், அநீதிக்கு எதிரான மக்களுடைய போராட்டம், அதுக்கடுத்து அதை ஒடுக்க நினைக்கும் வல்லரசுகளின் சர்வதேச அரசியல், சாதியின் பெயரால சமூகத்துல விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள் மேல நடத்தப்படும் மனித உரிமை மீறல்கள், நகரங்கள்ல காணப்படக்கூடிய நவீன தீண்டாமை, இப்படி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதைகளும் நிகழ்கால சமூக அவலங்களையும் அதை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலையும் மிக ஆழமாகவும் அழுத்தமாகவும் பேசுது. இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது அது உங்களுக்கே நிச்சயமா தெரிய வரும். இந்த புத்தகம் கிடைக்கும் இடம் பற்றிய தகவலை கீழே டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வாய்ப்பு இருந்தா வாங்கி படிங்க. அப்புறம் இந்த எபிசோடு பத்தின உங்களோட விமர்சனங்கள் அது எதுவா இருந்தாலும் கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லுங்க. இதே போல நல்ல புத்தகங்களோட வாசிப்பு அனுபவ காணொலிகளை, உளவியல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களையும் கேட்க நம்ம Book Bugs Channel ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்ல வரும். வாசிப்பை விரும்பக்கூடிய உங்களோட நண்பர்களுக்கும் நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நல்ல புத்தகங்களை எல்லோர்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிறது தான் நம்ம Book Bugs Channel உடைய முதன்மையான நோக்கம். இது போல இன்னொரு வாசிப்பு அனுபவ காணொலியில சீக்கிரமா உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை வாசிப்போம், வளர்வோம். நன்றி.